வளமுடன். கோயம்புத்தூர்ல இருந்து சுப முத்துக்குமாருடைய தம்பி ஒரு ஆடியோ பதிவு போட்டிருக்காரு. அதுல மிக கடுமையான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சில சில வார்த்தைகள்ல நமக்கு உடன்பாடுகள் கிடையாது. ஏன் இந்த வார்த்தை, இந்த ஆடியோவை வந்து மக்களுக்கு நம்ம பிரசன்ட் பண்றோம்னா, அவன் வந்துகிட்டு நேரடியா எங்க கிட்ட வந்து விவாதத்துக்கு வர தயாரா? பெரியார் மற்றும் அம்பேத்கரை இரண்டாக பிளந்து இரண்டாக பிரித்து இவர் வேறு அவர் வேறு, ஒருவரை தூக்கி பிடிப்பதன் மூலமாக இன்னொருவரை சிறுமைப்படுத்துவதற்கான வேலையை தொடர்ச்சியாக, அதுவும் RSS வேலையை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இந்த காவாலி, இந்த கேடி, இந்த என்ன சொல்றது அயோக்கிய பயலுக்கு முன்னாடி அவருடைய கட்சியிலேயே பயணம் செய்து அவர் கூடவே வாழ்நாள் ஃபுல்லா தனது பொருளாதார வளம் எல்லாத்தையுமே இழந்திருக்கக்கூடிய ஒரு சராசரியான நாம் தமிழர் கட்சியோடைய தொண்டர் கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முதல்ல உனக்கு யோக்கியதை இருக்காடா சைமன்? அதனால அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இங்க நீ வச்ச கேள்விக்கு முன்னாடி வா. ஆள் ஆளுக்கு தேதி குறிச்சிட்டு இருக்காங்க. அந்த தேதியில வந்து நீ தில்லான ஆளா இருந்துச்சுன்னா வந்து நீ பதில் சொல்லணும். இப்போ அந்த ஆடியோவை நீங்களே கேளுங்க.
சைமனா, பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சைமா. கோயம்புத்தூர்லேருந்து புதுக்கோட்டை சுப்பா முத்துக்குமாரோட தம்பி அசோக் பேசுகிறேன். எப்படி இருக்க? உனக்கு என்ன ஊராங்காசை கொள்ளை அடிச்சு நல்லா தான் இருக்க. ம்? நீ எல்லாம் பெரியாரையும் திராவிடத்தையும் பேசுகிற அளவுக்கு யோகிவான் ஆயிட்ட. தஞ்சாவூர் கரையோரம் 25 வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு வழிப்பறி தின்னு பண்ணி திருடி தின்ன நாய் நீ. ம்? இது வரைக்கும் எத்தனை பொண்ணுங்களை நாசம் பண்ணியிருப்ப? 54 வயசுல 31 வயசுக்காரி கல்யாணம் பண்ற. நீ வந்து பெரியார் 70 வயசுல கல்யாணம் பண்ணாருன்னு பேசுற. தாத்தா வயசுல இப்ப உனக்கு 59 வயசு. ரெண்டாவது உனக்கு பிறந்திருக்கிற பையன் வந்து நிஜமாலுமே உன்னோட கருவா? ஃபெர்டிலைசரு. எங்களுக்கெல்லாம் ஒரு மயிரும் ஒரு வெங்காயம் தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறியா? எல்லா வெங்காயம் தெரியும், பேசக்கூடாது. இத்தனை நாள் கம்முன்னு இருந்தோம். பெரியாரை பத்தி, திராவிடத்தை பத்தி, திராவிடத்தால நாய். உன் வேற விர வீக்கத்துக்கு எங்கடா ட்ரீட்மெண்ட் பார்த்த? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையா? ஜிம்மில் கண்டவனை மண்டை கழுவி பார்த்த நாய் கட்சிக்காரன காசுல சிவகங்கை மாரணம் முடிச்ச ஒரு 30-40 லட்சம் ரூபாய் காலி பண்ணேன். புதுக்கோட்டை டீம்ல சரவணங்கிறவனை எல்லாத்தையும் ஒரு 50 லட்சம் ரூபாய் காலி பண்ணேன். வெளிநாட்டுக்காரங்கிட்ட பூராத்தையும் காசை போட்டு ஆட்டை போட்டு தின்னு ஒரு 250-300 ரூபா சொத்தை சேர்த்திட்டேன். பூரா வீட்டு காசுல வந்து உடம்ப வளர்த்திட்டு நீ எல்லாம் வந்து 60 வயசுல நீ வந்து பாக்ஸரு வெங்காயம் வெள்ளை பூண்டுன்னு ஊருக்குள்ள சீனை ஓட்டிட்டு சில்ற நாயை ரோட்ல உன்னெல்லாம் நாயை அடிக்கிற மாதிரி அடிச்சு வீசினாங்க கூட வந்து தீராது. எச்சக்கலை நாயை சோறு திங்கிறியா, பன்னியோட மலத்தை திங்கிறியாடா?
எச்ச சோறு திங்கிறவங்கிறது எங்களுக்கு தெரியாதா? சுடுகாட்டுல போனத்தை பார்த்துட்டு வந்து நீ வந்து அந்த மாதிரி ஒரு சிந்தனைகளை வந்து டீல் பண்ண கேரக்டர் நீ எல்லாம் இன்னைக்கு பெரியாரை பத்தி கொச்சையா பேசுற அளவுக்கு வந்திருக்க. வாடிப்பட்டியில 8.5 ஏக்கரா சைட்டு போட்டு வித்தியாடா அயோக்கி நாய, விஜயகுமாரோட காசுல எங்கடா போச்சு உன் யோகியத்தை? இளமாறனையும் விஜயகுமார் வெற்றிக்குமாரனையும் பழைய டீமை கேட்டாதான்டா தெரியும். நம்ம புதுக்கோட்டை கீரமங்கலம் பங்காளி துரைப்பாண்டி கேட்டாதான்டா தெரியும், எங்களை கேட்டாதான்டா தெரியும். எச்சக்கல் நாய் எங்களை வச்சு எத்தனை நாள் பிச்சை எடுத்து தின்ன? ஊரு காணாம பேர்னா சாட்டையா பூட்டையா? அவனை வச்சு அவர் முத்துக்குமார் சமாதி காலி பண்ணேன். அவன் ஒரு பொம்பளை புரோக்கரு, அவன் ஃபேமிலி ஒரு பிராத்தல் குடும்பம். அயோக்கி நாய, உன்னை மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் இதுவரை விட்டு வச்சிருக்குது பாரு. வெளிநாட்டுக்காரங்கிட்ட பூரா காசை போட்டு பிச்சை எடுத்து உயிர் உழைச்சிட்டு இருக்கிறவங்க கிட்ட காசை போட்டு தின்னுட்டு 10-300 கோடி சேர்த்திட்டு விதவிதமா காரு பங்களா, காலையில் ஒருத்தன் காலை கழுவி குடிக்கிறது, மத்தியானம் ஒருத்தன் காலை கழுவி குடிக்கிறது, ராத்திரிக்கு ஒருத்தன் காலை கழுவி குடிக்கிறது. என்னடா தெரியும் எச்ச பொறுக்கி நாய. அசோக் பேசுறேன்டா, ஆம்பளையா இருந்தா நேர்ல வா, நேர்ல பதில் சொல்லு. உனக்கு வந்து கன்னியாகுமரி நொய்யாத்தங்கிற பிரச்சனைக்கே நான் தெளிவா சொன்னவன், உன் வீடு இருந்தவன். இந்த நெஞ்ச நிமித்துறது, கையை தட்டுறது, காலை தட்டுறது, சரக்கை போட்டு வந்து வாய் அடிக்கிறது, நீ எல்லாம் எச்ச பொறுக்கி நாயே, கலப்பட குஞ்சு. நீ ஒரு பிளட்டா? நீ எல்லாம் பிறன்மனை நோக்கான்னு வந்து திருக்குறள் பேசுற. காலை குடும்படா. வள்ளுவர் இருந்திருந்தா உன்னை வந்து உடம்புல விட்டு துணி இல்லாம ரோட்ல நிக்க வச்சு பண்ணி மலத்தை கரைச்சு வாயில் ஊத்திருப்பாரு. எச்சக்கால நாய். கவுண்டம்பாளையம் கோயம்புத்தூர்ல வந்து கல்லுலயே அடிச்சாங்க. அப்ப யாரா காப்பாத்துனாங்க? இதே கருப்பு சட்டை பெரியாரிஸ்டுகள் தான் காப்பாத்துனாங்க. சில்ற நாயே. பொண்டாட்டி பெங்களூர்ல வந்து உனக்கு பொண்டாட்டியா? உனக்கு 10வது கூத்தியா, அவளுக்கு நீ 11வது கள்ள புருஷன். பெங்களூர்ல 2 பேர்த்து கூட குடும்பம் நடத்தி ஐடி கம்பெனிக்காரனு கூட செட்டில்மெண்ட் வாங்கிட்டு வந்தவ. நீ அடுத்தவங்க பொம்பளைகளையும் பிள்ளைகளையுமே அடுத்தவங்க குடும்பத்தையும் கொச்சப்படுத்தி நீ பர்சனலா கேரக்டர் அசாசினேஷன் டேமேஜ் பண்ற. உங்க அப்பா அம்மாவும் கலப்படம், நீயும் கலப்படம். உன் மகன் உனக்கு வந்து ஆண்மையோட சுத்தமா பிறந்ததா? எங்களை மாதிரி நீ வந்து வீரமா குடும்பம் நடத்தி பெத்ததா? ஃபெர்டிலைசர்ரா கருத்தரிப்பு மையத்துல பிறந்தது. அது ஓங்கருவான்னே முதல்ல கண்டுபிடிக்க முடியாது. மரபணு டெஸ்ட் எடுக்கணும். நீ எல்லாம் வந்து ஆண்மைங்கிற வீரங்கிற வெங்காயங்கிற வெள்ளை பூண்டுங்கிற ஏதாவது மத்திய சர்க்காரு பிஜேபியும் உன்னைய போனா போச்சான்னு விட்டு வச்சிருக்காங்க. அண்ணாமலை ஜியில ஏதோ பேசிட்டு போறான் அப்படின்னு ஏதோ ஒரு சாப் கார்னர் இருக்கிறதுனால நாயை நீ தப்பிச்சு பொழைச்சிட்டு இருக்க. அங்கேயும் விசுவாசமா இருக்க போறியா? அதுவும் கிடையாது. அங்க பொறி திங்கிற வரைக்கும் திம்ப. அப்புறம் உன் புத்தி காட்டுகள்ல எச்சக்கல் நாய 2026க்கு மேல பாடுறா. 8.5% வாங்கிட்டா நம்ம வெங்காயம். அது எல்லா இடத்துக்கும் 30 வருஷம் 40 வருஷமா நடக்கிறதுடா. பொட்டை. யாராவது மூத்தவங்க கிட்ட வந்து நீ நேரடி விவாதத்துக்கு வந்திருக்கியா? ம்? யார் யாரு காலை கழுவி குடிச்சு நீயும் குடும்பம் மேல வந்தீங்க? ம்? அயோக்கி ராஸ்கல். சொத்து மதிப்பென்றா இதுல இருந்தா வாடா வெளியில நேருக்கு நேரா. 8.5 நிமிஷம் அது தமிழீழ தேசிய தலைவரை பார்த்து போட்டு வந்து 8 வருஷம் அவர் கூட வந்து ஒன்னா குடும்பம் பண்ண மாதிரி கதை சொல்லிருக்கிற, அவர் ஹோட்டல் கடை வச்சிருந்த மாதிரி, நீ என்னமோ டூரிஸ்ட் மாதிரிங்க என்ன என்ன புரடாய் விடுற. போயிட்டு வந்த நாங்களே பேசாம இருக்கிறோம். அக்கா கேஸ் எடுத்தது வாழ்க்கை அடிச்சு நிறைய பேர் வந்து வெளியில சொல்லாம இருக்கிறோம். இதை வச்சு கஞ்சியை குடிச்சிட்டு வேற உன்னை என்னத்த சொல்றது? உன் நேரம்டா, எங்க நேரம், தமிழ்நாட்டோட தலைவிதிடா. உன்னைய மாதிரி இன்னொருத்த இப்ப வந்திருக்கான் பாரு, அரைமண்டல் சைக்கோ. இவனுங்களெல்லாம் அழிச்சு காலி பண்ணாதான்டா இந்த நாடு உருப்படும். பெங்களூர்ல ஜேபி வச்சு விவசாய சின்னத்துக்கு போய் கன்னடாக்கார ஆபீஸ்ல எத்தனை நாள் உட்காந்துருந்தது பிச்சைக்கார நாயே. மப்ப போட்டு மீடியாவில் யங்ஸ்டர்களை பசங்களை பொண்ணுங்களை தாறுமாறா பேசுறது. எத்தனை இடத்துல பொட்டை வாந்தி எடுத்திருக்க? உங்க அம்மா ரைட்டு போடு. நான் இன்னும் வந்து செருப்புல அடிச்சு இந்த ஊர் விட்டு ஓட விடாம வச்சிருக்காங்க பாத்துக்க. ம்? உனக்கு உடம்புல எத்தனை வியாதி இருக்குன்னு எங்களுக்கு தான்டா தெரியும். ம்? இப்ப எங்கடா எவ்வளோடா பிச்சை எடுத்திருக்க? அவ்வளோ ஆத்தாள் அப்பனுக்கு உங்க அம்மா உன்னை நிஜமாலுமே ஒருத்தனுக்கு அவன் பேர் என்ன செபாஸ்டினுக்கு பெத்து இருந்தா எவனுக்காச்சும் ஒருத்தனுக்காச்சும் நீ சாகறக்குள்ள ஒரு நாள் நேர்மையாது. எச்சக்கால நாய் உழைச்சு தின்றுப்பியாடா. வாய் மட்டும் உன்னோடது இல்லைன்னா உன்னை நாய் கவிட்டு போயிருக்கும், இல்லாட்டி காக்கா தூக்கிட்டு போயிருக்கும். எச்சக்கால நாயே. 8 வருஷமா வண்டி ஓட்டிட்ட. அமைப்புல எல்டிடியில் இருந்த ரோமியோ கேட்டா உன் கதை தெரியும்டா. பிரான்ஸ் மயூரிக்காவை கேட்டா உன் கதை தெரியும். ம்? எவனா கேனக்கு இருக்க புதுசா வந்த பசங்களை வந்து மாவு அரைச்சி இதே மாதிரி காலத்தை ஓட்டணும்னு நினைக்காத. பொண்டாட்டி அடுத்து வருஷா முதல்ல பொண்டாட்டி உனக்கு நாலாவது அஞ்சாவது நான் தான் அப்படியே சொன்னேன்ல. இதில் இருந்தா நேர்ல வாடா. முத்துக்குமார் அண்ணன் சாவுக்கு நீ தான் காரணம், சுபா முத்துக்குமார் சாவுக்கு. பின்ன ரெண்டாவது வந்து அதை வச்சு என்னென்ன அரசியல் பண்ண?
முதல்ல உன் குடும்ப யோகியமா, உன் பொண்டாட்டி யோகியமா? ம்? வாழ்க்கையிலே வந்து ஈழத்துக்காகவும் திராவிடத்துக்காக முற்போக்குக்காகவும் அழிச்சவங்கள எச்ச பிடிக்கும் நாய், காலை கழுவி குடிக்கிறவன், மலத்தை திங்கிறவன் பொட்டை, நீ வந்து அவங்கள வந்து ஏசுற. ம்? இதுக்கெல்லாம் நல்ல சோறு கிடைக்குமா?
ஆரம்பிக்கலாங்களா?